அனைவருக்கும் வணக்கம். புதிய நாதம் என்ற இந்த நிகழ்ச்சியின் ஒன்பதாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில இசையமைப்பாளர்கள் மனோஜ் கியான் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அவர்கள் இசையமைத்த படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள்லாம் கடந்த எட்டு பகுதியில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு தரும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஊமை விழிகள் படத்தில் தொடங்கி கல்யாண ராசி படம் வரைக்கும் மனோஜ் கியான் இருவரும் இணைந்து பதினைந்து படங்களுக்கு இசையமைத்தனர். அவர்கள் பிரிந்த பிறகு கியான் வர்மா இணைந்த கைகள், சத்தியவாக்கு, அண்ணன் என்னடா தம்பி என்னடா போன்ற படங்களுக்கு இசையமைத்தார். இப்போ மனோஜ் என்னென்ன படங்களுக்கு இசையமைத்தார் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். கியான் வர்மா பிரிந்த பிறகு மனோஜ் ரோஜாக்கள் உனக்காக, மிஸ்டர் பிரசாத், ஊழியன், சாம்ராட், சிறகடிக்க ஆசை போன்ற படங்களுக்கு இசையமைத்திருந்தாலும் அவருக்கு புகழை தேடி தந்த படங்கள் ரெண்டு. அதில் ஒன்று என்றென்றும் காதல்.
ஓ தென்றலே என் தோளில் சாயவா,
என்றென்றும் காதல் அஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் வெளியானது. விஜய், ரம்பா, பானுப்பிரியா, ரகுவரன் நடித்தது.
மண்ணின் வாசமெல்லாம் என்னோடு பேசவா.
படத்தின் கதை, திரைக்கதை, இணை தயாரிப்பு, டைரக்ஷன், இசை மனோஜ் பட்னாகர்.
நான் நடக்கும் அந்த சாலை பூதிர்க்கும் அந்த
இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் பழனி பாரதி.
சோலை நலங்கள் சொல்லு தென்றலே.
எஸ்பிபி மற்றும் அனுராதா ஸ்ரீராம் பாடிய பாடல் இது.
தென்றலே என் தோளில் சாயவா,
மனோஜ் இசையில் இது ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
நெஞ்சின் ஆசையெல்லாம் உன்னோடு பேசவா.
இசையமைப்பாளராக இருந்த மனோஜ் திரு கே டி குஞ்சுமோன் அவர்களோடு இணைந்து இந்த படத்தை தயாரித்தார்.
மின்னலா
என்றென்றும் காதல் படத்தில் பாடல்கள் இனிமையாக அமைந்தது.
ஊஞ்சலா இந்த சந்தேகம் நீ வந்ததால.
காதல்
இந்த பாடலை எஸ்பிபி பாடியிருப்பார்.
மௌனமே பாடலா ஆனதே காதலா, இந்த
எஸ்பிபியோடு இணைந்து பாடிய பெண் குரல் சித்ரா.
சந்தோஷம் நீ தந்ததாலா.
வெண்ணிலா
மிக மிக இனிமையான ஒரு டுயட்டை கொடுத்தார் மனோஜ்.
கண்களா மின்னலா கூந்தலா ஊஞ்சலா.
என்றென்றும் காதல் படத்தில் நாகூர் அனிஃபாவிற்கு ஒரு பாடலை கொடுத்திருப்பார் மனோஜ்.
நாடோடி மன்னா போகாதே,
நாகூர் அனிஃபா சினிமா பாடல்களை பாடுவது என்பது அபூர்வமாக நடக்கும் ஒரு விஷயம்.
நீரின்றி மீனும் வாழாதே.
இந்த பாடலுக்கு இசையமைப்பாளர் எஸ் ஏ ராஜ்குமார் நடித்திருப்பது தனி சிறப்பு.
காதல் ஆரம்பம் இது காதல்.
நாகூர் அனிஃபாவை தொடர்ந்து கே எஸ் சித்ரா பாடுவார்.
போகாதே நாடோடி நண்பா போகாதே,
மனோஜின் மெட்டு தாளம் போட வைக்கும்.
என் காதல் ஜன்னல் மூடாதே. போகாதே.
நாகூர் அனிஃபா சித்ராவோடு இணைந்து உன்னிகிருஷ்ணன் இந்த பாடலை பாடியிருப்பார்.
உயிர் தந்த பூமி என்னை அங்கு தேடும்,
இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் அறிவுமதி.
என் தோட்ட பூவெல்லாம் காணாமல் வாடும்.
மனோஜ் இசையில் ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
காதல் ஆரம்பம் இது காதல்.
இது
என்றென்றும் காதல் படத்தை வெளிநாட்டில் தயாரிக்க ஆசைப்பட்டார் மனோஜ். கே டி குஞ்சுமோன் அவர்களும் ஒத்துக்கொள்ள சுவிட்சர்லாந்தில் படத்தை எடுத்தனர். இந்த பாடலை சுஜாதா மோகன், சுரேந்தர், பிரபாகரன், தேவி இணைந்து பாடியிருப்பார்கள். இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் பொன்னியின் செல்வன்.
சலக்கு சலக்கு சங் சங் சக்கு சங் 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 சக்கு சங் சங் சையா.
இந்த பாடலும் ஒரு ஹிட் சாங்.
காஷ்மீர் ரோஜா தோட்டம் அது தேடுது காவலைத்தான்.
என்றென்றும் காதல் படத்தில் இடம்பெற்ற அடுத்த பாடல் உலகெல்லாம் ஒரு சொல் காதல்.
உலகெல்லாம் ஒரு சொல் காதல்,
கவிஞர் வைரமுத்து இந்த பாடலை எழுதியிருப்பார்.
ஒரு சொல்லில் உலகம் காதல்.
இந்த பாடலை பாடியவர் ஹரிஹரன்.
கற்காலம் தொடங்கி கம்ப்யூட்டர் வரையில் கற்காலம்.
மனோஜ் இசையில் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தில் வெளியான திரைப்படம் குட்லக். பிரசாந்த், ரியாசன், ரகுவரன் நடித்தது. டைரக்ஷன் மனோஜ் பட்நாகர்.
செய்யும் காதலர்க்கெல்லாம், காதல் தேடும் மாணவர்க்கெல்லாம் குட் லக்.
இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் வைரமுத்து.
நாளை பூத்த பூக்களுக்கெல்லாம், நாளை பூக்கும் பூக்களுக்கெல்லாம் குட் லக்.
இந்த பாடலை சுஜாதா மற்றும் எஸ்பிபி பாடியிருப்பார்கள்.
வானமே பூமிக்கு குட் லக்.
மனோஜ் பட்நாகர் இசையில் இது ஒரு ஹிட் சாங்.
காதல் செய்யும் காதலர்க்கெல்லாம்,
காதல் தேடும் மாணவர்க்கெல்லாம்
குட் லக்.
குட்லக் திரைப்படம் பிரசாந்திற்கு பேர் சொல்லும் ஒரு படமாக அமையாவிட்டாலும் பாடல்கள் ஹிட்டானது.
நானே நீ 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 நீதானே நான் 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 விதங்கள் ஏன்
இந்த பாடலை கவிஞர் வைரமுத்து எழுதியிருப்பார்.
காண்போம், கச்சேரி காண்போம், கல்யாணம் காண்போம்.
இந்த பாடலை சுஜாதா மற்றும் உன்னிகிருஷ்ணன் இணைந்து பாடியிருப்பார்கள்.
காடு மாலை ஆகட்டும், கல்யாணம் காண்போம், கச்சேரி.
மனோஜ் இசையில் இதுவும் ஒரு ஹிட் சாங்.
நான் நீ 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 நீதானே நான் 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 வேதங்கள்.
குட்லக் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு இனிய பாடல்.
ஜூலை பதினாறு வந்தார், வயது பதினேழு
நைன்டிஸ் கிட்ஸ்களால் மறக்க முடியாத ஒரு பாடல்.
என் கன்னம் கண்டார்.
வயது பதினாலு
கவிஞர் வைரமுத்து அவர்கள் எழுதிய பாடல்.
மலர்கள் மலர்த்தும் ஒருவன் எங்கு பிறந்தான்?
இந்த பாடலை ஸ்ரீனிவாஸ், ஹரிணி, சித்ரா இணைந்து பாடியிருப்பார்கள்.
ஏப்ரல் பதினொன்று வந்தார். வயது மூ
படம் இந்த சமயத்தில் அடிக்கடி ஒலித்த ஒரு பாடல்.
வண்ண திருமேனி கண்டார். வயது பதி
குட்லக் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் இதோ இந்த நெஞ்சோடு.
இந்த நெஞ்சோடு ஒரே வீடுதான்,
பாடலை கவிஞர் வைரமுத்து எழுதியிருப்பார்.
வீடு உள்ளதெல்லாம் நீ வாழத்தான்.
இந்த பாடலை பாடியவர் சித்ரா.
உயிர் தீயில் தீபம் ஏற்றினேன்.
சித்ராவோடு இணைந்து பாடியவர் எஸ்பிபி.
இதோ இந்த நெஞ்சோடு ஒரே வீடுதான்,
நைன்டிஸ் கிட்ஸ்களின் ஃபேவரட் சாங்.
ஒரே வீடு உள்ளதெல்லாம் நீ வாழத்தான்.
மனோஜ் இசையில் ஒரு ஹிட் சாங்.
உயிர் தீயில் தீபம் ஏற்றினேன்.
மனோஜ் கியான் பிரிந்த பிறகு கியான் வர்மா இணைந்த கைகள், சத்திய வாக்கு, அண்ணன் என்னடா தம்பி என்னடா போன்ற படங்களுக்கு இசையமைத்தார். சிறிது காலம் படத்துறையை விட்டு விலகி இருந்தார். பிறகு மரணமடைந்தார். மனோஜ் சமீரா என்ற பேரில் ஒரு ஒளிப்பதிவு கூடம் கட்டினார். அவருக்கு இசையை தாண்டி படத்தை தயாரிக்கணும், டைரக்ட் செய்யணுங்கிற ஒரு ஆசை வந்தது. ரெண்டு படங்கள் வந்து டைரக்ட் பண்ணார். ஒன்று என்றென்றும் காதல். இந்த படத்தில் வந்து அவர் வந்து ஒரு இணை தயாரிப்பாளராகவும் இருந்தார். குட் லக்னு ஒரு படம், ரெண்டு படத்தை டைரக்ட் பண்ணார். பிறகு சிறிது காலம் கழித்து அந்த சமீரா ஒளிப்பதிவு கூடத்தை வித்துட்டு சொந்த ஊருக்கே போயிட்டார். மனோஜ் கியான் இணைந்து இசையமைத்த படங்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாலும் பல நல்ல பாடல்கள் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் சேர்ந்திருந்த போதும் நல்ல பாடல்கள் கொடுத்தாங்க, பிரிஞ்ச பிறகும் நல்ல பாடல்கள் கொடுத்தாங்க. அந்த பாடல்கள் என்றென்றும் மனோஜ் கியானை நமக்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.